ஹலோ, இந்தா டியூட்டி டயத்துல போன் பண்ணாதன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது?
என்னங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப முக்கியமான விஷயங்க, அதான் போன் பண்ணேன்.
எதுவா இருந்தாலும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல பேசு, இல்ல டியூட்டில பிரச்சனை வந்துடும்.
சரிங்க.
போன வை. எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு?
நானும் சின்ன வயசுல இருந்து உங்களை பாத்துட்டு இருக்கேன். வேலை நேரத்துல வீட்டுக்கு பேச மாட்டேன்னு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க. அப்புறம் எப்படிதான் முக்கியமான விஷயம்னா தகவல் சொல்வாங்க?
என் மகன் மரணிச்சு எல்லாத்தையும் சொல்றமா. என் பொண்டாட்டி ஏதோ பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்கறத நினைச்சிட்டு இருக்கா. நானும் அதை உண்மையா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் இப்ப குப்பை மேட்ல குப்பை பொறுக்கிறேன்னு தெரிஞ்சு வச்சுக்க, அடுத்த நிமிஷமே என் பொண்டாட்டி உயிரை விட்டுருவாமா.
அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா அப்பா என்னப்பா ஆச்சு?
என்னாச்சு?
அப்பா அப்பா என்னாச்சுப்பா?
தூங்க. ஆ இரு,
அப்பா என்னாச்சுப்பா? அப்பா
பார்த்து ஒன்றும் ஒன்றும்
அப்பா அப்பா என்னாச்சுப்பா?
புரியுங்க.
அப்பா
கொஞ்ச நேரத்துல பயமுறுத்திட்டேனே.
கொஞ்ச நேரம் உட்காருங்க.
எனக்கு ஒண்ணும் இல்ல ஆறு, என்னால ஓய்வு எடுக்கலாம் முடியாது. எனக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அது முடியிற வரைக்கும் நான் உழைச்சுதான் ஆகணும். என்னை யாரும் தடுக்காதீங்க. போங்க, போய் எல்லாரும் வேலை செய்யுங்க. போங்க போங்கப்பா,
புறா பார்த்துக்கோங்க.
போங்க, போய் எல்லாரும் வேலையை பாருங்க. போமா.
ஏய், என்னடி கையில?
ஏன் கேக்குற?
ஏதடி ஐஸ்கிரீம்?
டிரைவர் கொடுத்தாரு.
எந்த டிரைவர்?
ஆனந்த். அவருக்கு எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அவர் பேரை கேட்டாலே எனக்கு சிலுக்குதுடி.
வானா, என்ன தவிர வேற யாரும் அவர் கூட நெருக்கமா பழகிறது எனக்கு பிடிக்காது.
ஏ லூசு மாதிரி வளராதடி. அவன் டிரைவர், நம்ம குப்பை பொறுக்கிறவங்க. அவன் போய் நம்மள லவ் பண்ணுவானா? அவன் டாஸ்மார்க் சரக்கு மாதிரி. உனக்கு வேணா நீ குடி, எனக்கு வேணா நான் குடிக்கிறேன்.
ஏய், சொன்ன புரிஞ்சுக்க மாட்டேன். அவர் எனக்கு தான் சொந்தம்.
உன்னை டேட்டிங் கூப்பிட்டா நீ போ, அவளை கூப்பிட்டா அவ போவா, என்ன கூப்பிட்டா நான் போறேன்.
அதானே என்னடி திமிரா பேசிட்டு இருக்க? டேட்டிங் போற மூஞ்சி பாரு.
விடுடி.
எங்க மூஞ்சிக்கு என்னடி குறை?
உன்னை விட மாட்டேன்.
ஏய்
டேட்டிங்க போ.
ஏய்
தள்ளுடி.
ஐயா நல்லா சண்டை போடுங்க, சண்டை போடுங்க, சண்டை போடுங்க.
அவளை அடிடி முதல்ல.
என்ன திமிரு,
ஏய் ஏய்
என்கிட்ட எப்படி பேசுற?
ஐ நல்லா குத்து குத்து குத்து.
ஏய் விட போறியா இல்லையா? என் மூஞ்சி நல்லா தாண்டி இருக்கு.
ஏய்,
யாராச்சும் பங்கு பண்ண நினைச்சுங்க
பண்ணி
என்னாச்சுன்னு எல்லாம் அடிச்சுக்கிறீங்க? கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
சும்மா விட மாட்டேன்.
இவதான் எங்களை அடிக்கிறா.
என் வழியில குறுக்கிட்டா அப்படிதான் அடிப்பேன்.
டிரைவர் ஆனந்த் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தானா, இவ இவளுக்கும் வேணும்னு கேக்குறா.
ஐஸ்கிரீம்காக அப்படி அடிச்சுக்கிறீங்க? சண்டை போடாதீங்க, நானே வாங்கி தரேன்.
இவன் ஒருத்தன் ஐஸ்கிரீம் முக்கியம். ஆனந்த் யாருக்குன்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடியே வந்துட்டான். வரட்டு தலைய.
ஐஸ்கிரீம் கேட்டா பரவாயில்லையே, இவ ஆனந்தே வேணும்னு கேக்குறாளே.
ஒரு ஆம்பளுக்கா மூணு பேர் சண்டை போடுறீங்க. ஆனந்த் யாரை லவ் பண்றான்னு அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே?
வாடி, நம்ம போய் அவனே கேட்கலாம்.
அதுதான்டி கரெக்ட்.
நில்லு, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத, அது நல்லது இல்ல.
ம் ம். சீ நகரு. ஏய், உண்மையா சொல்லு, எங்க மூணு பேர்ல யார லவ் பண்ற?
உண்மை சொல்லட்டுமா?
ம் சொல்லு.
உன்னதான் லவ் பண்றேன். உன் மேல உயிரே வச்சிருக்கேன் தெரியுமா?
அப்புறம் ஏன்டா எங்க பின்னால சுத்துன?
நான் எங்க சுத்தினேன்? நீங்க தான் என் பின்னாடி சுத்துனீங்க.
அவளை பார்த்தோன்னே எங்களை அவமானப்படுத்திட்டல்ல. இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவிப்ப. வாடி போலாம்.
அடி போங்கடி, நீங்களும் உங்க சாபமும்.
இவன்லாம் உருப்படவே மாட்டான்டி.
ஆமாண்டி.
இப்போ உன் கோவம் தீர்ந்ததா?
அவளுங்களுக்கு எதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த?
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நீ இல்லைன்னு தான் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். தப்பா?
தப்பு இல்ல, ஆனா நீ அவங்கள தான் லவ் பண்றேன்னு அவங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எனக்கும் தான். அதை விடு, நாளைக்கு சினிமா போலாமா?
சினிமாவுக்கா?
ஆமா.
ம்ஹும். நான் வேலைக்கு போலன்னா நானும் என் பாட்டியும் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
வேலைக்கு போறியா? எங்க?
இங்கதான்.
குப்பை பொறுக்கிறதுலாம் ஒரு வேலையா?
இது ஒரு வேலையா? உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இதுதான் சோறு போடுற தொழில்.
ஓகே ஓகே, நீ லாஸ் ஆக வேண்டாம். ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு கிடைக்கும்?
இருநூறு ரூபாயில இருந்து சமயத்துல முன்னூறு ரூபாய் கூட கிடைக்கும்.
நான் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தரேன். சினிமாக்கு வரியா?
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட காசு வாங்குறது தப்பு, எனக்கு வேணாம்.
ஏய், இதுல எந்த தப்பும் கிடையாது. நீ என் கூட வெளியே சுத்தினா உன் குடும்பம் பாதிக்க கூடாது. உன் குடும்பத்து மேல எனக்கும் அக்கறை இருக்கு. ராசாத்தி, இதுல ஐயாயிரம் ரூபா இருக்கு. வீட்டு செலவுக்கு உன் பாட்டி கிட்ட கொடுத்துட்டு வா. வாங்கிக்கோ. நான் இருக்கிற வரைக்கும் என் ராசாத்தி குப்பை பொறுக்கவே போகக்கூடாது, சரியா?
வாடா, இந்தா பார்த்து உட்காரு.
ஆ ம்
ம்,
என்னடா
காதல்ல விழுந்துட்டேன்டா
அதுக்கேன்டா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
மச்சான். ராசாத்தை பத்தி நீ என்னடா நினைக்கிற?
அட போடா, கேவலமானவ அவ.
மச்சான் அப்படிலாம் சொல்லாதடா. எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தன் மட்டும் தான்டா
மச்சான் சொன்னா கேளு, அவ வேணாம்டா.
மச்சான். நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன்னையும் என்னையும் கையிலே பிடிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கு சேர்த்து அவளே சமைச்சு தந்துருவா. உனக்கு தான் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமே.
அதெல்லாம் சரிதான்டா, ஆனா அவன் மனசுல நீ இல்லையே.
ஹே, என்னடா சொல்ற?
மச்சான் அந்த டிரைவர் ஆனந்த் தான்டா அவ விரும்புறா. வர்ற வேலை கேட்டு தான்டா வந்தேன்.
என்னது அவனையா? அவன் சரியான பொம்பளை பொறுக்கியாச்சுடா.
உன்ன மாதிரி நல்லவனை எவடா விரும்புவா? அந்த ஆனந்துக்கோசம் மூணு பேர் அடிச்சிட்டாங்கடா, அதுல எவ்வளவு ஒருத்திடா. மச்சான் அவளை மறந்துடுறா, மனசை தேத்திக்கடா. உனக்கு நானே நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
ஏய், அந்த பைத்தியம் தான் எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருக்கேன். அது கூட சேர்ந்து நீங்க ஏன் அழுகுறீங்க?
என்ன நடந்துன்னு சொல்லிட்டாளுங்க.
டிரைவர் ஆனந்த் ராசாத்தியை தான் லவ் பண்றத சொல்லிட்டான்.
அதுக்கு நீ அழுகுற?
நான் அவன் கூட குடும்ப நடத்துற மாதிரிலாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேனே.
சரி, ஆமா நீ அழுகுற?
அவளாச்சும் குடும்ப நடத்தின மாரி தான் கற்பனை பண்ண. ஆனா நான் குழந்தையே பெத்துக்கிட்டேன்.
நிஜமாவா?
இல்ல, கற்பனையில தான்.
ஏய், இப்படிலாம் பேசுறதுக்கு உங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இதுல என்ன வெக்கம் இருக்கு? மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ற மாதிரி கற்பனை பண்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இளமையில கற்பனை பண்றதெல்லாம் சுகமா தான் இருக்கும். முதுமை வரும்போது அதோட உண்மை என்னன்னு தெரியும். நான் சொன்னா நீங்க எல்லாம் கேட்கவா போறியா? போங்க, எப்படியா போய் தொலைங்க. ஏய், இப்படியே அழுதுகிட்டு இருந்தீங்க அப்புறம் இந்த பைத்தியமா நீங்களும் சேர்ந்து அழுக வேண்டியதுதான்.
அப்படி மட்டும் நீங்க பைத்தியம் பண்ண வச்சுக்க, நானே கல்ல அடிச்சு வேட்டுருவேன். ஏய் போ, ஏய் ஏய் போ.
எல்லாரும் ஓடுங்க, போங்க. ஆளுகளை பாருங்க.
ஏய் பைத்தியம், நீ ஏன் இதுங்களோட கொஞ்சம் அழுதுட்டு இருக்க? நீ ஏன் ஓடு, எந்திரிச்சு போ.
ஏய் ரவி, வாடா இப்படி.
என்ன முதலாளி?
ஆமா, நீ என்கிட்ட எவ்வளவு வருஷமா வேலை பார்க்க?
இருபது வருஷமா வேலை பார்க்குறேன் முதலாளி.
இது வரைக்கும் உனக்குன்னு ஏதாவது கேட்டிருக்கியா?
எனக்கு தேவையானதெல்லாம் நீங்களே செஞ்சிடுறீங்க, அப்புறம் என்ன கேட்கறது முதலாளி?
சரி, இன்னையிலேருந்து இந்த பிராஞ்சை ஓம் பொறுப்புல ஒப்படைக்கிறேன். கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா இருக்கணும்.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன் முதலாளி.
கணக்கு வழக்குல ஏதாவது பிரச்சனைனா உடம்புல உயிரே இருக்காது. ஓகே,
ஐயோ.
இந்தா
முதலாளி, நான் செங்கல்பட்டு மேனேஜர் பேசுறேன்.
சொல்லுப்பா. ரெண்டு மூணு நாளா ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது சம்பள பாக்கி தரணுமா?
அதெல்லாம் இல்லை முதலாளி, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது.
ஆ ஆ
அதான் முதலாளிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு.
அதுக்கு அதுக்கு எங்கப்பா நேரம் இருக்குது?
நீங்க ஆசீர்வாதம் பண்ணா நாங்க நல்லா இருப்போம் முதலாளி, மறுக்க கூடாது.
சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துரு, அங்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணிடுறேன்.
சரி முதலாளி.
வா.
பைக்லயா?
ஆமா, வந்து உக்காரு. ஏன் பயப்படுற? போலாமா?
ம். ஆனந்த், இருட்டுறதுக்குள்ள வந்துடணும் சரியா?
ஓகே, சொல்கிறேன்.
ஆமா, எங்க போறோம்?
இந்த குப்பைமேட்டை தவிர வெளி உலகத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு காட்ட போகிறோம்.
என்னாச்சு?
மழை வந்துருச்சு, மழை நின்னு போலாம்.
மழைன்னா உனக்கு பிடிக்காதா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன் கூட சேர்ந்து நினைதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பைக் ஓட்ட முடியாதுல்ல, மழை விட்டு தான் போகலாம், சரியா?
ம். வீட்டுக்கு போகணும், பாட்டி தேடும்.